உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. SFL 2025 அயனாவரம் சோலை கிரிக்கெட் நண்பர்கள் நடத்தும் இரண்டாம் ஆண்டு கிரிக்கெட் போட்டி சென்னை அயனாவரம் சோலை அம்மன் கோவிலில் விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வில்லிவாக்கம் பகுதி செயலாளர், மக்கள் சேவகர், முன்னாள் 97வது மாமன்ற உறுப்பினர் திரு வாசு அவர்கள் தொடங்கி வைத்தார். இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசுகளை வழங்கி போட்டியை சிறப்பு செய்வதற்காக வருகை தந்த சிறப்பு விருந்தினர் அயன்புரம் வியாபாரிகள் பாதுகாப்பு நலச்சங்கத்தின் நிறுவனர் தலைவர் முனைவர் வே. செல்வநாயகம் மற்றும் கொரட்டூர் T3 காவல் நிலையம் உதவி ஆய்வாளர் திரு லோகேஸ்வரன் அவர்களும் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிகளுக்கு சால்வை அணிவித்தும் கோப்பைகளை வழங்கினார்கள். மேலும் சிறப்பாக விளையாடியவர்களுக்கு கோப்பைகளை வழங்கி சிறப்பித்தனர். SFL cricket நண்பர்கள் 8 அணிகளின் உரிமையாளர்கள் தாரிக், ரவி, சுஜித், யாசர், மணிகண்டன், ஜேம்ஸ், வினோத்குமார், பிரவீன். மேலும் இந்த கிரிக்கெட் போட்டி சென்ற ஆண்டு போல் இந்த ஆண்டும் நடக்க உறுதுணையாக இருந்து வழிநடத்தியவர்கள் SFL cricket போட்டி அமைப்பாளர்கள் மணிகண்டன், பார்த்திபன், ரகு, யாசர், எட்வின், ராஜேஷ், லோகேஷ், ரியாஸ், சிக்கந்தர், தாரிக் பாஷா, ராஜேஷ். இந்த நிகழ்ச்சிகள் விளையாட்டு வீரர்களும் சிறுவர்கள் மற்றும் பொதுமக்கள் என 500க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
Match. அகலப்பந்து. Both teams. Owner Vinod.
Ayanpuram பகுதியில் சக்தி வாய்ந்த சோலையம்மன் கோவில் மைதானத்தில் மிக பிரம்மாண்டமான முறையில் நேற்று ஆரம்பித்து இன்றைய தினம் இறுதிப் போட்டி முடிந்து வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளுக்கும் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தவர் கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரர், மக்களின் சேவகன், காலத்தால் அழிக்க முடியாத ஒரு புகழுக்கு சொந்தக்காரர், ஏழ்மையின் மறு உருவம், எங்கெல்லாம் வறுமை இருக்குகிறதோ, எங்கெல்லாம் அநீதி இருக்குகிறதோ அங்கே ஓடி சென்று உதவி செய்கின்ற என் பாசத்திற்குரிய நேசத்திற்குரிய அனைத்து தரப்பட்ட மக்களும் ஈர்த்து வசீகரத்தன்மையோடு மக்களுக்காக பாடுபட்டு இருக்கக்கூடிய என் ஆருயிர் அண்ணன் வாசு அவர்கள் தொடங்கி வைத்தார்.
நேற்று ரொம்ப சிறப்பாக நடந்து முடிந்தது இந்த நிகழ்ச்சி. SFL கிரிக்கெட் நண்பர்கள் நடத்தும் இரண்டாவது ஆண்டு கிரிக்கெட் போட்டி துறை மேலும் நீங்கள் சிறப்படைந்து ஒற்றுமையோடு வாழ்ந்து இந்த ஊருக்கும் நாம் பிறந்து வளர்ந்த இந்த மண்ணுக்கும் இந்த நாட்டுக்கும் தமிழ் சமுதாயத்துக்கும் தமிழையும் பேணி காக்க வேண்டும். ஊரார் உற்றார் பெருமைப்படக்கூடிய வகையில் நீங்கள் வாழ்ந்திட வேண்டும். வருங்காலத்தில் சமுதாயத்தில் பெரிய பிள்ளைகளாக திகழ வேண்டும். நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் உங்கள் வருங்கால மனைவிகளுக்கும் இல்லத்தரசிகளுக்கும் பெருமை தேடி தரக்கூடிய வகையில் நீங்கள் வாழ வேண்டும், வளர வேண்டும். சிந்தனையெல்லாம் இந்த திடலை பற்றி தான். நேற்று முன்தினம் இந்த திடலை வந்து ஆய்வு செய்து பார்வையிட்டு போனார் என்பது ஒரு குறிப்பிடத்தகுந்தது தாசில்தார் அம்மையார் அவர்கள். ஆகையால் உங்களை மீண்டும் அவருடைய அலுவலகத்துக்கு வெற்றி பெற்றவர்களையும் தோல்வி பெற்றவர்களும் வெற்றி நிரந்தரமல்ல, தோல்வி நிரந்தரமல்ல. இன்று வெற்றி பெற்றவன் நாளை மிகச்சிறந்த ஒரு தோல்வியை சந்திக்கலாம். இன்று தோல்வியை சந்தித்தவன் உலக சாதனை படைக்கலாம். எதுவும் நிரந்தரம் அல்ல. அதை தக்க வைத்துக் கொள்வதற்கு ஓராயிரம் போராட்டங்கள் தேவை மனிதனுக்கு. ஆகையால் ஆய்வாளர் அவர்களும் ஐயா உதவி ஆணையாளர் அவர்களையும் உங்களை வர சொல்லியிருக்கிறார்கள். தாசில்தார் அம்மையார் அவர்களும் உங்களை வர சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் நேரடியாக சென்று அவர்களை ஆசீர்வாதம் பெறும்படி வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கேட்டுக்கிறோம். எங்களுக்கு தொடர்ச்சியாக வருடம் வருடம் எங்களுக்கு ஸ்பான்சர் செய்து கொடுக்கும். நன்றி.
நண்பர்களுக்கும் ஐயா அவர்கள் செல்வ விநாயகர் அவர்களுக்கும் என் முதற்கட்ட வணக்கத்தை தெரிவித்துக். அதாவது இந்த SFL இது வந்து ஸ்டார்ட் பண்ணது வந்து நம்ம 2021, அதுலேருந்து கண்டிப்பாக ஒரு 3 வருஷம் நம்ம நடத்திட்டுருக்கோம். இது ஆரம்பித்தது முதல் நோக்கம் வந்து நம்ம பசங்களை வந்து திருப்பி கேமுக்கு கொண்டு வரணுன்றதுக்காக தான் இந்த நோக்கத்தையே நம்ம ஆரம்பித்தோம். அது சின்னதாக ஆரம்பித்த விதம் வந்து இந்த அளவுக்கு பெருசாக வளர்ந்துருக்குன்றதை பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆரம்பித்ததில் நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த தருணத்தில் நான் இந்த டீமில் ஆர்கனைசர்ஸ் மொத்த பேருக்கும் எனக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ளணும். ஏன்னா இது சாதாரணமான விஷயம் இல்லை. ஒரு டீம் ஆர்கனைஸ் பண்ணி நடத்துறது, கிரவுண்டு க்ளீன் பண்ணுறதுல ஆரம்பித்து கொடி நட்டுற வரைக்கும் வந்து நடத்துறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இந்த டீம் ஆர்கனைசர் பண்ண, இந்த கேம் ஆர்கனைசர் பண்ண எல்லாருக்கும் வந்து எனக்கு முதற்கட்ட நான் மரியாதை குழந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள முடியும். ஜெயிச்ச டீமுக்கு எனக்கு வாழ்த்துக்கள், ரன்னராக வந்த டீமுக்கும் எனக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு நன்றி, வணக்கம்.
ஜாலியாக போச்சு. எல்லா திறமையும் நாங்கள் காட்டினீங்க. இதே போல் அடுத்த டோர்னமெண்ட்லேயும் இதே ஒற்றுமையுடன் விளையாடணும். வெற்றி பெற்ற இரு அணிகளுக்கும் எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி. South Africa, congrats to South Africa. Please come and collect your trophy, Nataraj. Please come and collect your trophy, Nataraj and Prabha. And the team players, please join. இதை கொடுத்திருப்பவர்கள் GM Construction. Sri Lanka. Yogi, please, please join the team. அப்படியே வீரம் கொடுத்து ஆடி SFL 2025 champions வாங்கியிருக்க. திரு யாசர், மணி, ராஜி, பார்த்தி, எட்வின், ராஜன், மகி, தாஃபிக், ரியாஸ், சிக்கந்தர், முரளி, மணி, கோகோ அனைத்து நண்பர்களுக்கும் மற்றும் கிரேஷ் அனைத்து நண்பர்களுக்கும் எங்கள் வாழ்த்துக்களையும் கைத்தட்டலையும் பரிசாக அளிக்கிறோம். நன்றி.
இந்த சோலையம்மன் கோவில் SFL season சிறப்பாக நடத்தி தந்ததுக்கு அனைவருக்கும் என்னுடைய நன்றி. இந்த 2 நாட்களாக எனது அருமை நண்பர்கள் எனது டீமுக்காக மிகவும் கடினப்பட்டு உழைத்திருக்கிறார்கள். அதற்காக எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த கோப்பையை வென்ற அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன்.
இந்த சோலையம்மன் கிரவுண்டு வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த பல வருடங்களாக வந்து இங்கே கிரிக்கெட்டு மற்ற ஃபுட்பாலுக்கு பேர் போன ஒரு கிரவுண்டு இது. ஸோ நம்ம அயனாவரம் ஏரியாலேயே ஒரு சிட்டிக்குள்ள சென்டராக இவ்வளோ பெரிய கிரவுண்டு இருக்கிறதே வந்து ஒரு சிறப்பு தான். இந்த மாதிரி எந்த ஒரு மாவட்டத்துக்கு இல்லாத அமைப்பு இந்த அயனாவரத்துக்கு ஒரு தனியான சிறப்பு. இதில் வந்து பல வருஷமாக வந்து இந்த வட்டாரத்தை சார்ந்தவங்க கண்டினியூவாக வந்து இந்த மாதிரி டோர்னமெண்ட்ஸு எல்லாமே நடத்தி இளைஞர்களுக்கு ஒரு ஊக்குவிக்க விதமாக கண்டினியூவாக நம்ம டோர்னமெண்ட்லாம் நடத்திட்டு இருக்கோம். இதனால பசங்க வந்து இது தவறான பாதையில் போகிறது வந்து தடுக்கப்படுகிறது. மேலும் வந்து இதனால இது ஸ்போர்ட்ஸ் மூலயமா அவங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்கும் தைரியத்திற்கும் ஒரு தன்னம்பிக்கையான ஒரு வாழ்க்கையை வழிகாட்டுறதுக்கு உதவியாக இருக்குது. இது வரைக்கும் என் முன்னோர்கள் கடைபிடிச்சது வந்ததையும் எங்கள் நண்பர்கள் இப்போ கடைபிடிக்கிறாங்க. திரும்பி இது வந்து தொடரும் என்பதை இந்த இதுல தெரிவித்துக் கொள்கிறேன். இது போல பல நல்ல நல்ல பிளேயர்கள்லாம் உருவாக்கி நாட்டுக்காக விளையாடுறதுக்கு நாங்கள் உதவி பண்ணுவோன்றதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரி மகிழ்ச்சியாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இந்த இதுல SPL 2025ல வின் பண்ண எல்லா நண்பர்களுக்கும், விளையாடிய அத்தனை நண்பர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது எப்படி நாங்கள் பிளான் பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா, அயனாவரம் பாதி ஏரியாவில் சோலை ஸ்ட்ரீட்டு, ராஜி தெரு, ஒரு 4 சரௌண்டிங் கிரௌண்டை சுற்றி இருக்க ஏரியா ஃபுல்லாக பசங்களை வளர்த்து விடுறதுக்காக SFL season 2ன்னு ஃபஸ்ட்டு ஒரு சீசன் 1 நடத்தினோம். அது நல்லபடியாக முடிஞ்சதுனால சீசன் 2ல இப்போ நாங்கள் கால் எடுத்து வச்சுருக்கோம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா 180 பேர், 190 பேர் கிட்ட ஃபார்ம் போட்டாங்க. அதில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஃபில்டர் எடுத்து 120 பேர் மட்டும் ஆப்ஷன் வச்சு ஆப்ஷனில் எடுத்து எல்லாம் 120 பேருக்கு வாய்ப்பு கொடுத்தோம் விளையாடுறதுக்கு. எல்லாருமே ஒரு ஒரு பிளேயரு நல்லா இது பண்ணாங்க. அவங்களோட இண்டிவிஜுவல் பெர்ஃபார்மன்ஸு, டீம் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் நல்லா கொடுத்தாங்க. மொத்தம் எங்களுக்கு இந்த மேட்ச் நடத்த ஒத்துழைப்பு அளித்த லோகேஷ் அண்ணா, ஸ்ரீதர் அண்ணா, சசி அண்ணா, ஐயா, பாத்தி அண்ணா, மணி அண்ணா, நிறைய பேர் இருக்காங்க. மகேஷ் அண்ணா, ரவி அண்ணான்ட்டு அவங்க எல்லாருமே இல்லைன்னா நம்ம இந்த டோர்னமெண்ட்டை நடத்த முடியாது. இப்போ அது ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. பசங்க நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. நம்ம ஆர்கனைசர் டீம்லேருந்து பசங்க வந்து ஒரு ஒரு தண்ணி கேனாக இருக்கட்டும், எது இருந்தாலும் பால் எடுக்கிறது வந்து நல்லா ஓடி ஓடி போயிட்டு மேட்ச்சை வந்து எப்படி எடுத்துகிட்டு போகணும்னு ஸ்மூத்தாகவே ஹேண்டில் பண்ணி கடைசி வரைக்கும் நல்லபடியாக முடிச்சு கொடுத்துருக்காங்க. அது ஃபஸ்ட்டு ஆர்கனைசருக்குலாம் நம்ம என் சார்பாக ஒரு நன்றியை நான் தெரிவிச்சு இதோட விடைபெறுகிறேன்.